அன்பானவர்களே, திருத்தந்தை பிரான்சிஸின் மறைவினால் மனம் வருந்தும் ஒவ்வொருவருக்கும் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலக மக்கள் அனைவர் மனதிலும் சோகம் சூழும் நாளாக விடிந்தது உயிர்ப்பு ஞாயிறுக்கு அடுத்த நாளான திங்கட்கிழமை. உலக மக்கள் அனைவரின் நலனையும் உயிர் மூச்சாக கொண்டு சுவாசித்த ஒரு இரக்கத்தின் இதயம் சுவாசிப்பதை நிறுத்தி கொண்டது என்பதே அந்த சோகத்திற்கான காரணம். நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் மரண செய்தி அது. புலம்பெயர்ந்த மக்களுக்காக பரிந்து பேசிய இதயம் அது. சிறையில் இருப்போர் மீது பரிவு கொண்ட இதயம். போரில் எவருக்கும் வெற்றி இல்லை, தோல்வியே உண்டு, எனவே போர் வேண்டாம் என்று போருக்கு எதிராக குரல் உயர்த்திய இதயம். கட்டுக்கடங்காத முதலாளித்துவம் ஏழைகளையும் ஏழை நாடுகளையும் சுரண்டுகின்றது என்று கோப கனலை கொட்டிய இதயம். மட்டற்ற இன்பத்தை நுகர்வதற்காக இயற்கையை அழிக்கும் இனம் இறைவனுக்கு எதிரான இனம் என்று சாடிய இதயம். மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்கள் பாசத்தோடு பராமரிக்க வேண்டும் என்று உணர்த்திய அன்பு இதயம். நல்ல குடும்பத்தை உருவாக்கும் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு இறைவனின் திருமுகத்தை தங்கள் வழியாக காட்டுகின்றார்கள் என்று குடும்ப வாழ்வின் மேன்மையை உணர்த்திய இதயம். திரு அவை பயணிக்க வேண்டிய புதிய பாதையை கூட்டியக்க திரு அவையின் பயணமாக வகுத்த இதயம். ஜூபிலி ஆண்டில் திரு அவைக்கும் மனித குலத்திற்கும் ஒரு புது முகம் கொடுக்க மன்றாடிய இதயம். திருத்தந்தை பிரான்சிஸ் ஒரு மனித உரிமை போராளி என்று கூறும் அளவிற்கு கிறிஸ்து வழங்கிய மனித நேயத்தால் அவர் இதயம் பற்றி எரிந்தது. இந்த இதயம் தன் சுவாசத்தை நிறுத்தி கொண்டதால் இன்று பூமி தாயின் மடியிலே புதைக்கப்படவிருக்கின்றார். இல்லை இல்லை, விதைக்கப்பட இருக்கின்றார். எசேக்கியேல் இறைவாக்கினர் கூறும் நல்ல ஆயன் திருத்தந்தை பிரான்சிஸ் என்பது திண்ணம். இவர் நலிந்தவர்களை திடப்படுத்திய ஆயன், நோயுற்றவர் குணம் பெற முயற்சித்த ஆயன், காயமுற்றவருக்கு கட்டுப்போட்ட ஆயன், வழி தவறியவர்களை மன்னித்து கூட்டி சேர்த்த ஆயன், காணாமல் போனவர்களை இரக்கத்தோடு தேடிய ஆயன், கொழுத்தவற்றிடமிருந்து நலிந்தவற்றை பாதுகாக்க குரல் கொடுத்த ஆயன், அவற்றை பசுமையான மேய்ச்சல் நிலத்தில் மேய்த்த ஆயன். ஒரு கற்பனை இல்லை, நிஜமென்றே எண்ணலாம். இந்த ஆயன் கடவுள் முன் தீர்ப்பிற்காக வந்து நிற்கின்றார். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டு முதல் நாற்பது வசனங்களில் குறிப்பிட்ட நிகழ்ச்சியை ஒருமுறை நான் எண்ணி பார்க்கின்றேன்.
கடவுள் நம் திருத்தந்தை பிரான்சிஸை நோக்கி கூறுகின்றார், நான் பசியாயிருந்தேன், நீ உணவு கொடுத்தாய். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணித்தாய். அந்நியனாயிருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டாய். ஆடையின்றி இருந்தேன், எனக்கு ஆடை அணிவித்தாய். நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டாய். சிறையிலிருந்தேன், என்னை தேடி வந்தாய். திருத்தந்தை கேட்கின்றார், ஆண்டவரே, எப்போது நான் இதையெல்லாம் உமக்கு செய்தேன்? கடவுள் கூறுகின்றார், மிகச் சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளுள் ஒருவருக்கு நீ இதை செய்த போதெல்லாம் எனக்கே செய்தாய் என உறுதியாக உனக்கு கூறுகின்றேன். என் தந்தையின் ஆசி பெற்றவரே, வாரும். உலகம் தோன்றியது முதல் உமக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ளும் என்று அழைத்தார். இறையாட்சியை உரிமை பேறாக பெற்று இறைமையில் கலந்துவிட்ட திருத்தந்தை பிரான்சிஸிற்காக இறைவேண்டல் செய்வோம். அவர் காட்டிய அன்பின் பாதையில் இவ்வுலகம் பயணிக்க நாம் உழைப்போம். இவ்வுலக மக்களின் முழு நல வாழ்விற்காக அவர் கண்ட கனவை நனவாக்குவோம். நன்றி.